ஆமென். இந்த வேதத்தோடு நெருங்க விரும்புறீங்களா? அஞ்சு அஞ்சு ஜெபத்தை பண்ணுங்க, அஞ்சு ஜெபத்தை பண்ணுங்க. அஞ்சு ஜெபத்தை நான் சொல்லி ஜெபிக்கிறேன். ஒன்று, என் செவிகளை திறந்தருளும், என் செவிகளை திறந்தருளும். நமக்கு தெரியும், இந்த ஸ்தேவான் வந்து ஆவியில நிறைந்து பேசுவார். பழைய ஏற்பாட்டை எவ்வளவு பரிசுத்த ஆவியானவருடைய வெளிப்பாட்டோடு பேசுவார் தெரியுமா? நீங்க அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் வீட்டுல போய் படிங்க. அப்படியே இந்த என்ன ஒரு ஞானம், என்ன கிருபை, தான் ஆவியில நிரம்பும் போது வெளிப்படுகிற அந்த விஸ்டம், அந்த கிரேஸ், க்ளோரி. அப்படி பேசும்போது கேட்ட ஜனங்கள் வந்து காதை என்ன பண்ணாங்களா? இப்படி ஒரு நிலைமை மட்டும் நம்ம லைஃப்ல வரவே கூடாது. அதனாலதான் ஆண்டவர் என் செவிகளை திறந்தருளும். ஆண்டவர் அந்த ஒரு செவிடன், கொன்னை வாய் உடையவன், அவனை ஜனங்க கூட்டிட்டு வரும்போது இந்த காதுல எப்படி கைய விரல வச்சு எப்பத்தானாராம். தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் நாற்பது ஆறுல, பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர். அதன் அர்த்தம் என்ன? செவி வார்த்தை வார்த்தைக்கு செவியை அடைக்கிறவனுடைய பலியையும் காணிக்கையும் கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? சொல்லுங்க, விரும்பவே மாட்டார், விரும்ப மாட்டார். வசனத்தை கேட்க மாட்டேன், ஆனா ஃபுல்லா நான் வர்ஷிப் பண்ணிட்டே இருப்பேன்னா விரும்பவே மாட்டார். இந்த காது திறக்கப்பட்டவனுடைய மனநலம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஏழாவது வசனத்துல புஸ்தக சுருளில் என்னை குறித்து. அப்ப வசனம் கேட்க செவியை திறக்கிறதுனா என்ன தெரியுமா? இன்னைக்கு என்கிட்ட என்னை பத்தி எனக்கு என்ன சொல்ல போறார் இந்த மனநிலைமையில. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு செய்தி, இன்னைக்கு தொபியா, தொபியா. இன்னைக்கு என்ன செய்தி, இன்னைக்கு நெகேமியா, இன்னைக்கு எனக்கு தான். இன்னைக்கு செய்தி என்ன, இன்னைக்கு அவங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். யாரு? ஆண்டவரா? சி, என்னை குறித்து எழுதி இருக்கிறது, என்னை குறித்து எழுதி இருக்கிறது.
செவியை திறந்தருளும். பெந்தேகோஸ்தே நாள்ல ஆவியானவர் இறங்குகிறார், கேட்கிறவங்க செவியை திறக்கிறார், ரட்சிக்கப்பட நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இயேசு வந்து வாழ்ந்து மரித்த காரியத்தை சொல்லும் போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இதான் செவியை திறக்கிறது. ஒரு செய்தி கேட்கும் போது ஆண்டவர் நான் என்ன ஆண்டவரே பண்ணணும், நான் பைபிள் படிக்கும் போது ஆண்டவர் நான் என்ன ஆண்டவரே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையே வரலன்னா நம்ம செவிகள் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். செவியை திறந்தருளும் ஆண்டவரே. ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினேழு பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, கொஞ்ச காலத்தில் லீபனோன் செழிப்பான வயல்வெளியாய் மாறும். அப்படி மாறும்போது என்ன ஆகுமாம்? அக்காலத்திலே செவிடர் புஸ்தகத்தின் வசனங்களை கேட்பார்கள். நம்ம வசனம் கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், இருபத்தி ஒன்பது இருபதுல சொல்லப்பட்டிருக்கிறது, கொடியவன் அற்று போயிருவான். நமக்குள்ள அந்த மோசமான கேரக்டர் இருக்கும் பாருங்க. நான் ஸ்பிரிச்சுவல் பார்வையில சொல்றேன், இந்த செவி எனக்கு என்கிட்ட தான் பேசுறார். இந்த மனநிலையில வசனத்தை கேட்க பழகிட்டோம்னா, வசனத்தை படிக்க பழகிட்டோம்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த மோசமான, உங்க உங்ககிட்ட இருக்கிறதுல மோசமான கேரக்டர் என்ன சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரியும்ல, இந்த இந்த கேரக்டர் என்கிட்ட வர்ஸ்ட். ஆமே. சில சொல்லுவாங்க பாருங்க, என் புருஷன் குடிக்கலைன்னா தங்கம், குடிச்சா குடிக்கலைன்னா தங்கம். நீங்க அப்ப குடிக்காம இருக்கும்போது கொண்டு போய் அடகு வச்சிருங்க. சி, நம்ம எல்லாருக்கும் மனி தேவன் மனிதனை எப்படி படைத்தார்? செம்மையானவனாகவே படைத்தார். யாரையும் தீமையானவனா படைக்கல. ஆனா அந்த கொடியவன் இருக்கான் பாருங்க, தொபியா. தொபியான்னு யாரும் பேர் வைக்கல இல்ல. தொபியா உள்ள வந்து நிறைய தட்டு முட்டுகளை வச்சுட்டு உள்ள வச்சுட்டே இருக்கிறான். இந்த வசனத்தை கேட்க பழகிட்டோம்னா அந்த கொடியவன் அற்று போயிடுவான், அற்று போயிடுவான். ஆமா, எனக்கு என்னுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகணும்னு நான் விரும்புறேன்னு சொல்றவங்க மட்டும் ஆமேன்னு சொல்லுங்க. எதுக்கு ஆமேன்னு சொன்னீங்க? ஆமா, கேரக்டர் நமக்கு தெரியுங்க, நமக்கு தெரியும். ஆமே. எப்படிங்க இருக்கிறோம், எப்படிங்க இருக்கும்? கோபத்துல, கோபத்துல சில கோபத்துல வீட்டில் உள்ள பொருளை உடைச்சிட்டு லோன் போட்டு பொருளை வாங்கி வீட்டில் வைப்பாங்க. இதுல தேவையா? அந்த மோசமான கேரக்டர். அந்த கொடியவன்லாம் அற்று போகணும். இந்த கொடியவன் ஒரு ஒருத்தங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கொடியவன் அற்று போயிட்டான்னா அந்த குடும்பம் ரட்சிக்கப்படும். அந்த கொடியவன் அற்று போகாம நீங்க தலைகீழா நின்று பாஸ்டிங் இருந்தாலும் குடும்பம் தூரமா தான் போகும், பிள்ளைங்களை கொண்டு வர முடியாது.
ஆமென். இந்த கொடியவன் நட்டு போகணும், இந்த வசனம் உள்ள போகணும். வசனம் உள்ள போயிட்டுனா அது வேலையை பார்த்துரும். ஆமென். ஆண்டவரை மேலிருந்து தள்ளிவிட பார்த்த சாத்தான வசனத்தை வச்சு அப்புறப்படுத்தினார். ஆண்டவர் கற்றுத்தாரார், உனக்குள்ள வசனம் இருந்துச்சுன்னா சாத்தான் என்ன கொண்டு வந்தாலும் உனக்குள்ளிருந்து வசனம் புறப்பட்டு புறப்பட்டு அவன் அடிச்சு. ஆமே. செவியை திறந்தருளும். ரெண்டு, இருதயத்தை திறந்தருளும். என் இருதயத்தை திறந்தருளும். எதுக்கு தெரியுமா? விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிற நிலைமை. இருதயத்தை திறந்தருளும்னா விசுவாசித்து அதை நான் அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். எஸ், கரெக்ட் தான். சொல்லுங்க, இந்த வேர்டை சொல்லுங்க. கரெக்டு தான் சொல்லுங்க. அவர் என்ன சொன்னாலும் கரெக்டு தான் ஆண்டவரே. ஆமே, கரெக்டு தான்ப்பா, கரெக்டு தான். அவர் என்ன சொல் கரெக்டு தான், கரெக்டு தான் இப்படி சொல்லிடணும் அவர்கிட்ட. இதுக்கு இதுக்கு என் இருதயத்தை திறந்தருளும். அப்போஸ்தலர் பதினாறு அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்கள்ல பவுல் போய் ஒரு ஆற்றின் அருகே உட்கார்ந்திருந்து அங்க சில ஸ்திரீகள் வருவாங்க. பவுல் பிரீச் பண்ணுவார். அப்படி பிரீச் பண்ணும்போது பதினாலாவது வசனத்துல லீதியாள் என்னும் பேர் உள்ள ஒரு ஸ்திரீ வந்து கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை, அப்ப தேவன் இருதயத்தை என்ன செய்வாராம்? அவ கேட்டுட்டே இருக்கிறாள். அவ திறந்ததும் பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். அவளும் அவள் வீட்டாரும் ஞான ஸ்நானம் பெற்று அதன் பிறகு அவள் வீட்டை திறந்து கொடுக்கிறா ஊழியத்துக்கு. நம்ம இருதயம் ஓபன் ஆயிட்டுன்னு வைங்களேன், நம்ம வீடு காஸ்பலுக்காக ஓபன் ஆகும். இருதயத்தை திறந்தரணும். மூன்றாவது, இது ரொம்ப முக்கியமான ஜெபம், நொறுங்குண்ட இருதயத்தை எனக்கு தாரும். எதுக்கு அப்படின்னா ஏசாயா அறுபத்தி ஆறு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததினாலே இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு. எதுக்கு நொறுங்குண்ட இருதயத்தை தாங்கன்னு கேட்கணும்னா, எப்பவுமே இந்த பைபிள் படிக்கும் போது நமக்குள்ள என்ன இருக்கணும் தெரியுமா? தேவ பயம் இருக்கணும். தேவ பயம் எப்பவுமே. அந்த பயம் இருந்தா பைபிளை நம்ம வந்து சும்மா படிக்கவே மாட்டோம். ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். Thank you Jesus. அதாவது ரொம்ப பிரியமானவங்க நமக்கு ஒரு லெட்டர் போட்டாங்கன்னா ஆசையா தரப்போல, சந்தோஷமா வாங்கி தரப்போம். திடீர்னு போஸ்ட் வருது, ஒரு வக்கீல் நோட்டீஸ் வருது, ஒரு பயம் வருமா? வரும். சி, இப்படி எல்லாமே அடங்கினது தான் என்ன தெரியுமா? பைபிள்.
நான் எவ்வளவுதான் களி கூர்ந்தாலும் எனக்குள்ளே அந்த ஒரு அந்த ஒரு தெய்வ பயம் இருந்துட்டே இருக்கணும். ஏன்னா கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில், அப்ப இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒருத்தனை விட்டு போயிட்டுனா அவன் அவர் வழிகளில் நடக்கிறதுக்கு என்ன செய்வான்? யோசிப்பான். புரியும்படி சொல்றேன். இந்த சீமையை தாவீதை கல்லை தூக்கி போட்டு சபிப்பான். தாவீது திரும்பி வரும்போது சீமையை மன்னிப்பு கேட்பான். தாவீது கொல்ல மாட்டார். ஆனா தாவீது மரிக்கிறதுக்கு முன்னாடி சாலமோனை கூப்பிட்டு சொல்லுவாரு, நீ அவன்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோ, அவன் கேரக்டர் வந்து எப்போ கல்லை தூக்கி எறிவான் தெரியும், அந்த ஞானமா இருந்துக்கோ. ஒவ்வொருத்தரை எப்படி உனக்கு யாரை உனக்குள்ள உன் எல்லைக்குள்ள விடணும், யாரை எல்லைக்குள்ள விடக்கூடாது, அதில் ஞானமா இருந்துக்கோ சொல்லிட்டு போயிட்டார். அதே போல சாலமோன் சீமையை கூப்பிட்டு சொல்லுவார், எங்க அப்பா ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க, அதனால எனக்கு உன்னை கை வைக்க முடியாது, அதனால நீ எருசலேம்ல இரு, அந்த நதியை தாண்டி நீ என்ன பண்ணிடக்கூடாது, வந்துடக்கூடாது, அது வந்தா உன் உயிர் வந்து அவுட் ஆயிரும், இதான் அவன் கண்டிஷன். அவன் வந்து அநேக நாள் அப்படி இருந்தானா, பயந்து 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 பயந்தது அந்த எல்லையை தாண்டாம அப்படியே இருந்தான். நாள் போக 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 அவனுக்குள்ள என்ன போயிட்டு தெரியுமா? பயம் போயிட்டு. பயம் போனதும் இவனுடைய ஆட்கள் எல்லை தாண்டி போயிட்டாங்க. ஆளு முக்கியமா உயிர் முக்கியமா? ஆனா இவன் அந்த ஆட்களை தேடி எல்லை தாண்டி போயிட்டான். ரீசன் என்ன தெரியுமா? அவனை விட்டு எது போயிட்டு? சி, இந்த பைபிளோடு நம்ம ரொம்ப பழக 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 நம்ம ரொம்ப கவனம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? அந்த பயம் போயிடும். எல்லா பயம், நரகத்தை குறித்த பயம், அந்த பயம், இந்த பயம், அதெல்லாம் போட்டோம், அது போனோம். ஆனா தேவனை குறித்த பயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். இயேசு அவருடைய மகன். ஆனா நீங்க பைபிள்ல இயேசுவுக்கும் பிதாவுக்கும் இடையே இருக்கிற நிறைய கான்வர்சேஷனை பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய இடத்துல இயேசு அவர் பக்கத்துல இருந்துட்டு ஆண்டவர் தான் சொல்லுவார், கர்த்தர் தான் சொல்லுவார். இப்படிதான் சொல்லுவார். ஏன்னா அந்த அந்த ரெஸ்பெக்ட், இந்த பயங்கிறது ஐயோ அடிச்சிருவாரு, கண்ணை குத்திருவாரு, அந்த பயம் இல்லை. அந்த நான் பிதாவானால் எனக்குரிய கனம் எங்கே, இந்த பயம் பைபிள் இது எடுத்த உடனே ஒரு திறப்பு, அது ரெண்டா கையில வரும், அப்புறம் ஒட்டி வைக்கிறது இல்ல. அதுக்காக நீங்க அதுக்கு முன்னாடி நின்னு சிலர் வந்து ஒண்ணு இந்த அர்த்தம் அப்படி அல்ல, அந்த ரெஸ்பெக்ட். என் அப்பா பேசுறாரு, இன்னைக்கு அவர் என்கிட்ட ஏதோ சொல்ல விரும்புறார்.
ஆமென். பயத்தோடு நொறுங்குண்ட இருதயம். இந்த நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் என்ன செய்ய மாட்டார் தெரியுமா? புறக்கணிக்கவே மாட்டார். நாலாவது, தினந்தோறும் வேதத்தை ஆராய கிருபை. தினந்தோறும் டெய்லி பைபிள் படிக்கிறது இல்ல, பைபிளை டெய்லி. ஆமென், ஆமென். பெரோயா பட்டணத்தார் தினந்தோறும் என்ன பண்ணாங்களா? வேத வாக்கியங்களை ஆராய்ந்தாங்க. அதனால அவங்க கேரக்டர் மாறுச்சு. டெய்லி டெய்லி பைபிள் மெடிடேஷன். என்ன பண்ண வச்சிருங்க ஆண்டவரே, ஆமா, என்ன பண்ண வச்சிருங்கப்பா. நான் படிச்சுட்டு வெளியே போற வசனம் என் கூடவே டிராவல் ஆகணும் ஆண்டவர். அந்த டே ஃபுல்லா என் பக்கத்துல யார் வந்து பேசினாலும் அதை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லணும் ஆண்டவரே. ஆமென், ஹல்லேலூயா. ஐந்தாவது, யாக்கோபு ஒன்று இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். ஆண்டவரே, இந்த வசனத்தை செய்கையாக்க எனக்கு உதவி செய்யும். இந்த வசனத்தை, ஆமென், ஆண்டவர் கிருபை செய்வாராங்க, கிருபை செய்வார். ஒரு வசனத்தை சொல்லி ஜெபிக்கிற நேரமாகிவிட்டது. நூற்றி மூன்றாவது சங்கீதம் அதனுடைய பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசியுங்கள், ஜெபிக்கலாம். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அடுத்த வார்த்தை, இந்த வார்த்தை கவனிக்கணும்.
அவருடைய உடன்படிக்கை
அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு
அவருடைய கட்டளைகளின்படி செய்ய
அவருடைய கட்டளைகளின்படி செய்கிறவர்கள் என்றல்ல, செய்ய ஒருத்தன் செய்யணும்னு நினைக்கிறான் தெரியுமா, அவன் மேல கர்த்தர் என்ன வைக்கிறார் தெரியுமா?
செய்ய நினைக்கிறவர்கள் நினைக்கிறவர்கள்.
கிருபை. அந்த கிருபையை வச்சுட்டாருன்னா அவன் செஞ்சிருவான். ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் இந்த மாம்சம் என்ன உள்ளது, பலவீனம் உள்ளது. ஆனா நான் என்ன, இது அதுக்குதான் இந்த ஜெபங்கள். ஏன் இந்த ஜெபங்கள் செய்ய சொல்றேன்னா, இது இது நான் செய்யறேன்னா நான் என்ன நினைக்கிறேன், நான் எதை விரும்புறேன், அவருடைய வார்த்தையின்படி நான் செய்யணும்னு விரும்புறேன். செய்ய நினைக்கிறவர்கள் மேல கர்த்தருடைய கிருபை. இந்த வசனத்தின்படி நான் செய்யணும்னு நினைக்கும் போது என் மேல கர்த்தர் இதை செய்யறதுக்கு எவ்வளவு கிருபை வேணுமோ அவ்வளவு கிருபையை தருவார். அப்படி கிருபையை நான் பெற்றுக்கொள்ளும் போது என் தலைமுறை மேல கர்த்தருடைய நீதி இருக்கும். அந்த நீதி என்ன தெரியுமா? ஆபிரகாம் கீழ்ப்படிந்ததுனால ஈசாக்கு நான் உன்னை பிளஸ் பண்ணுவேன், யாக்கோபே நீ படுத்திருக்கிற பூமியை நான் உனக்கு தருவேன்.
ஆண்டவரே, என் செவிகளை திறந்தருளும், என் இருதயத்தை திறந்தருளும், நொறுங்குண்ட இருதயத்தை எனக்கு தாரும். ஆண்டவரே, தினந்தோறும் வேதத்தை ஆராய எனக்கு கிருபை தாரும். ஆமென். வசனத்தை செய்கையாக்க உதவி செய்யும். தீட்டுள்ளவன் அதிலே பிரவேசிப்பது இல்லை. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? ஹல்லேலூயா. பரிசுத்தவான்கள் பரிசுத்தமாகும் காலம் இதுவேதானே. பரிசுத்தவான்கள் பரிசுத்தமாகும் காலம் இதுவேதானே. நீதிமானே நீ நீதி செய்வாய், பலனோடு நான் வாரேன் என்றார். நீதிமானே. ஆமென். எல்லாரும் கைகளை தட்டி ஆமென் இயேசுவே, ஆமென் இயேசுவே வாரும் ஐயா, ஆமென் இயேசுவே, குளோரி, ஆமென் இயேசுவே வாரும் ஐயா. ராஜாதி ராஜ ஓரலா ஹந்தரா லகடரா ரீபா தடரா ஹந்தா ரகடே ரிபலபரோ சந்தர பலபரவா. தீட்டுள்ள ஒன்றோ தீட்டுள்ள ஒன்றும் உள்ளே செல்லாத மேலோக ஆட்சி இது. Glory. ஆமென். Glory. துக்கம் நோயும் அங்கே இல்லையே. ஆமென். பசி தாகமும் அங்கே இல்லையே. ஏரே மாமா கதரா ஹந்தா ரகடே. குளோரி. பெரும் அல்லேலூயா முழக்கமே, பெரும் அல்லேலூயா முழக்கமே, பெரும் அல்லே. ஓ விருந்தாகும் இந்த விருந்தாகும் இந்த ஆராதனையை தந்துமே மகிழ செய்தார். விருந்தாகும் இந்த ஆமென். குளோரி. மத்திய வானத்தில் ஓர் விருந்து சிறப்பாகவே மட்டும் அருந்த. ஆமென் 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 இயேசுவே வாருமையா, ஆமென் இயேசுவே வாருமையா. முத்திரை பெற்ற முத்திரை பெற்ற சுத்தர் எல்லாரும் வெண்ணங்கி தரித்தவராய்.
குளோரி. சத்தமாய் ஜெய கொடிகள் பிடித்திடுவார், மீட்பின் கீதங்கள் பாடிடுவார். குளோரி அலறியா தனரே. ஆமென். ஆகா என்ன பேரின்பம் அது. ஆமென். ஆகா என்ன பேரின்பம் அது. ராஜாதி ராஜன், ராஜாதி ராஜன், தேவாதி தேவன் வேகம் வருகின்றாரே. வேகம் வருகின்றாரே. நம் இயேசு ராஜா வருவார், எந்த சுத்தரை சேருங்கள் என்பார். ஹல்லேலூயா. ஒரே சத்தமாய் ஆகா நாம் அங்கு சேர்ந்திடுவோம், ஆகா நாம் அங்கு சேர்ந்திடுவோம், ஆகா நாம் அங்கு சேர்ந்திடுவோம். ராஜாதிராஜன். Glory, glory, glory. ஆமென். ராஜாதிராஜன் வேகம் வருகின்றாரே. ராஜாதிராஜன். ஹல்லேலூயா. ராஜாதிராஜன். ஒரே சத்தமாய் ஆமென் இயேசுவே வாரும் ஐயா, ஆமென் இயேசுவே வாரும் ஐயா, ஆமென் இயேசுவே வாரும் ஐயா, ஆமென் ஆமென் இயேசுவே வாரும் ஐயா. குளோரி. ஒரு விசை கூட சொல்லுவோம், ஆமென் இயேசுவே வாரும் ஐயா. ஆமென், ஆமென், ஆமென். குளோரி. ராஜாதிராஜன், ராஜாதிராஜன் ஜீசஸ். ஓடா ராலா ஹந்தே ரகடே ரீமா மாலா ராஜா நரா. ராஜாதிராஜன், ராஜாதிராஜன் சேரே மாம்ரோ தனரே. ஆமென், ஆமென், ஆமென். ஓரலரியா தனரே. ஆமென். ராஜாதிராஜன் வேகம் வருகின்றாரே. ராஜாதிராஜன். ஓ, நல்ல கரங்களை தட்டி ஜீசஸ், ஜீசஸ்.
Amen. Amen. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. Hallelujah. பரிசுத்தவான்கள் பரிசுத்தமாகும் காலம் இது. பரிசுத்தவான்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று வசனங்களில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. பின்பும் பரலோகம் திறந்திருக்க கண்டேன். இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதன் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எனப்பட்டவர். உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எனப்பட்டவர். அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்தது. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது. அவர் இரத்தத்தால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அடுத்த வார்த்தை ஸ்கிரீன்ல இருக்கும், எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது. மறுபடியும் சொல்லுங்க, அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது. ஒரு விசை கூட சொல்லுங்க, அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை. சத்தமா ஆமென். முழு பலத்தோடு கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே, ஜீசஸ். ஓ வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே இயேசுவே. பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி. கிருபையாய் உங்கள் சமூகத்தில் எங்களை கூடி வர செய்து பாட, துதிக்க, ஆராதிக்க, ஜெபிக்க வைத்த அன்புக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு பேசினீர் வார்த்தையானவரே, உங்க வார்த்தையினாலதான் நாங்க சுத்திகரிக்கப்படுகிறோம்.
ஆண்டவரே, இன்னும் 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 உம்மிடத்தில் வந்து நீர் சொல்வதை கேட்டு அதை கை கொள்ளணும்னு விரும்புறோம்பா. அப்படி நினைக்கிறவங்க மேல ஒரு கிருபையை வைக்கிறீங்களப்பா, அந்த கிருபையை தந்து இந்த வசனத்தை கை கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக, உதவி செய்வீராக. என்னை உருவாக்கினீர் உந்தன் வார்த்தை, என்னை உருவாக்கினீர். கைகளை உயர்த்தி என்னை ஆற்றினீர், தேற்றினீர், என்னை ஆற்றினீர், என்னை ஆற்றி வார்த்தையானவரே, வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எல்லாம் தருபவரே, வார்த்தையானவரே.